ॐ शिववास्त्ररूपाय प्रदोषप्रियरूपणे। ॐ सर्वलोकप्रसिद्धाय नन्दिकेशाय वै नमः। ॐ शिवं शिवकरं स्तुत्यं शिववाहनरूपणम्। ॐ यं नत्वा सर्वभूता च सुखं यान्ति महीतले। ॐ तं वेदरूपिणं देवं नन्दिदेवमहं भजे। ॐ द्वितीयं परमं शम्भुं सितवर्णस्वरूपिणम्। ॐ ईप्सितार्थप्रदातारं नन्दिदेवमहं भजे। ईप्सितार्थप्रदातारं नन्दिदेवम् अहं भजे। ॐ तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो वृषभः प्रचोदयात्।
சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி. சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி, சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி. கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கயிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி. கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி, கயிலையிலே நடம் புரியும் கனிந்த நந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி. பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு சிரிக்கும் நந்தி. நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி. நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
செங்கரும்பு மாலையாய் அணியும் நந்தி, சிவனுக்கே ஒரு துணையாய் விளங்கும் நந்தி. செங்கரும்பு மாலையாய் அணியும் நந்தி, சிவனுக்கே ஒரு துணையாய் விளங்கும் நந்தி. மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி. மங்களங்கள் அனைத்தையும் கொடுக்கும் நந்தி, மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
அருகம்புல் மாலையை அணியும் நந்தி, அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி. அருகம்புல் மாலையை அணியும் நந்தி, அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி. வரும் காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி. வரும் காலம் நலமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாதருக்கு வழங்கும் நந்தி. பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மாதருக்கு வழங்கும் நந்தி. வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி. வரலாறு படைத்து வரும் வல்ல நந்தி, வறுமையினை என்னாலும் அகற்றும் நந்தி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கெட்ட கனவத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி. கெட்ட கனவத்தனையும் மாற்றும் நந்தி, கீர்த்தியுடன் குலம் காக்கும் இனிய நந்தி. வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி, விதியினைத்தான் மாற்றிவிட விழையும் நந்தி.
சத்தமா தான் சொல்லுவாங்க. சுற்று பாரு, சுற்று பாரு.
பாப்பா சத்தனாக பிடிச்சிருக்கீங்களா? இரு இரு, திட்டுவாங்க. வீடியோ தான் எடுத்துட்டு இருக்கேன். ஃபோட்டோலாம் சக்க சக்கன்னு எடுக்க முடியாது. ஒரே அடியா வீடியோவே எடுத்தா ஆ
தம்பி வீடியோ கால் பண்ண.
என்ன
தட்டு எங்களை இருக்கு?
யாரு வீடியோ அமைச்சு விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
நான் தான் கேக்கு கொடுக்குற தட்டு.
இருடா.
இங்க வா. அப்புறம் வரேன்.
ஃபோட்டோ எடு.
ஏற்கனவே நீ நல்லா இருக்க மாட்டேன். அஞ்சு வேற.
வந்துட்டாரு. அப்பா, இதுக்கெல்லாம் என்னால் அது கை பிடிச்சி நிற்க முடியாது போல. ஆ, ஃபோட்டோவா எடுக்கணுமா என்ன? ஏய், நீயே வயசு போ சுத்தி.
நீ தான் கொடுக்கணும்.
நான்லாம் கூடாது.
இதை கொடு. ஏய், வாங்கடி பாப்பா.
நான் எதுக்கு?
இதை குடு போய.
கீழே
ஆமா.
போட்டோ அப்படியே நச்சுக்கு நச்சுக்குன்னு ஃபோட்டோ எடுக்க போதா?
கையில காசு வச்சுட. கையில காசு வச்சு. போட்டோ எடுக்கணும், வீடியோ மட்டும் எடுக்கணும்.
ஆ, ஃபோட்டோவும் எடுக்கலாம். வீடியோ எடுக்கலாம், ஃபோட்டோவும் எடுக்கலாம். சுத்தி என்ன சுத்தி வீட்டுக்கு போக முடியாதா?
காலையில நாங்க அம்மா சொல்லிட்டோம், சரின்னு சொல்லிட்டாங்க. அப்பா அம்மா சரின்னு சொல்லிட்டாங்க. எதுல விடு விடுன்ற?
வெறுப்பாவே.
ஏய் கூட ஏய்
ஏ சஞ்சய்,
ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வரும்.
போதுமா?
இதுக்கு நானே எடுத்துருக்கேன்.
நானே கையில
ம் ம். ஏய், உன்னை ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? திரும்பி நில்லுங்கம்மா. அம்மா திரும்பி நில்லுங்க. அத்தை திரும்பி நில்லுங்க. அவ உங்களை இல்லை, பையனை எடுக்கலாம். பையனை எடுக்கலாம், பையனை எடுக்கலாம் வாங்க. உய், எடுத்தாச்சு. வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே ஃபோட்டோ எடுத்துட்டேன்.
முடியெல்லாம் எடுத்துட்டு ஸ்டைலா. அட என்ன நேரம் ஆயிடுச்சுன்னு வந்துட்டேன்.
அப்பா ஏய், கிட்டத்தட்ட 6 நிமிஷம் வீடியோ எடுக்கிறேன்.
அப்பா கடை போடா, அப்பா கடை போடா.
வீடியோ.